அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வணக்கம் அன்பர்களே. இன்று இருபத்தொன்பது ஐந்து இருபத்தைந்து வியாழக்கிழமை விடிய காலை ஒன்று பதினைந்து. அகவல் இருந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாவது வரிகளுக்கு விளக்கம் காண இருக்கின்றோம். ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. வள்ளலார்க்கு முன்பு இறைவன் ஒன்று என்றும் இரண்டாக இருக்கிறான் என்றும், ஒன்று ஒன்றின் இரண்டென ஒன்றின் ஒரு பகுதியில் மற் ஒன்றின் இன்னொரு பகுதி என சொல்லியவைகளை வள்ளல் பெருமான் சொல்லுகின்ற அருட்பெருஞ்சோதி அவைகள் அல்ல, இது வேறு என்று சொல்லுகின்றார் இந்த பாடலிலே. அவன் ஒன்றாகவும் இல்லை, ரெண்டாகவும் இல்லை, ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒன்றின் இரண்டென சொல்லப்பட்டவையும் அல்ல, இது வேறு, அதையும் கடந்து இருக்கின்ற ஒன்றுதான் அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிடுகின்றார்.